இன்று ஆடித்தபசு. பார்வதி தேவியின் தவத்தால் பெருமாளும் சிவபெருமானும் சேர்ந்து சங்கர நாராயணன் அவதாரத்தை எடுத்த நாள். கோடி நன்மைகள் அனைத்தும் ஒரே நாளில் கிடைக்க பார்வதி தேவியின் இந்த சக்தி மந்திரத்தை என்று ஒரு முறை கேட்டால் போதும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் துர்கே தேவி மகாசக்தே துஸ்வப்னானாம் விநாசினி பிரசீதமயி பக்தே த்வம் சாந்திம் தேஹி சதா சுபாம். ராत्रौ शरणमिच्छामि तवाहं दुर्गनाशिनी दुःस्वप्नानां भयात् देवी त्राहि मां परमेश्वरी। दुःस्वप्नभयशान्त्यर्थं त्वां नमामि महेश्वरी। त्वं हि सर्वसुराराध्या कृपां कुरु सदा मयि। प्रभातेऽहं स्मरामि त्वां दुःस्वप्नानां निवारिणीं। रक्ष मां सर्वतो मातः सर्वानन्दप्रदायिनी। दुःस्वप्ननाशके दुर्गे सर्वदा करुणामयी। त्वयि भक्तिं सदा कृत्वा दुःखक्षयमवाप्नुयाम्। रात्रौ स्वप्ने न दृश्यन्ते दुःखानि तव कीर्तनात्। तस्मात् त्वं शरणं मेऽसि त्राहि मां वरदे शिवे। रात्रौ मां पाहि हे दुर्गे दुःस्वप्नांश्च निवारय। त्वमाश्रया च भक्तानां सुखं शान्तिं प्रयच्छ मे। दुःस्वप्नानत्वसनं मातः विदेहि मम सर्वदा। त्वत्पादपङ्कजं ध्यात्वा प्राप्नुयां शान्तिमुत्तमां। சிவபெருமானும் பெருமாளும் ஒரே விதமான சக்தியை கொண்டவர்கள் என்றும் அவர்களுக்கு சரிநிகர் அவர்களே என்று நமது வேத புராணங்கள் சொல்கின்றன. அப்படிப்பட்ட சொற்களுக்கு உதாரணமாக திகழக்கூடியவர்தான் சங்கர நாராயணன். அப்படிப்பட்ட சங்கர நாராயண அவதாரத்தை எடுக்க வேண்டும் என்பதற்காக பார்வதி தேவி ஊசி முனையில் தவம் இருந்து வழிபட்டார் என்றும், அப்படி சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் சங்கர நாராயணராக காட்சியளித்த நாளைத்தான் நாம் ஆடித்தபசு என்று கூறுகின்றோம். ஆடித்தபசு என்பது ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி, அதாவது ஆடி மாதத்தின் 22ஆம் தேதி வியாழக்கிழமையில் வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்றைய தினத்தில் காலை 7:40 மணியிலிருந்து 11:40 வரை அல்லது மாலை 6:30 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரை இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாம் இந்த சங்கர நாராயணனின் வழிபாட்டை வீட்டில் இருந்தபடியே எளிமையாக செய்ய முடியும். இந்த வழிபாட்டை செய்வதற்கு சங்கர நாராயணனின் படம் இருந்தால் விசேஷம். படம் இல்லாவிட்டாலும் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை. வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பாள தட்டை வைத்து அதில் 9 என்ற எண்ணிக்கையில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு 9 விளக்குகளை ஏற்ற வேண்டும். இந்த தீபம் அனைத்துமே வடக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். இந்த தீபத்திற்கு முன்பாக மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய நெய்வேத்திய பொருட்களை வைக்கலாம். வாழைப்பழமோ அல்லது மஞ்சள் கேசரியோ அப்படி எது வசதியோ அந்த பிரசாதத்தை நிவேதனமாக வைப்பது விசேஷம். அதன் பிற்பாடு இன்றைய பதிவில் பார்த்த பார்வதி சக்தி மந்திரத்தை பக்தியோடு ஒரு முறை மட்டும் கேளுங்கள். இந்த ஸ்தோத்திரத்தை கேட்ட பிற்பாடு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். நிலைவாசலுக்கு தூபம் காட்ட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த வகையில் ஆடித்தபசு நாளன்று நாம் வீட்டிலேயே எளிமையான முறையில் பூஜை செய்து நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பு இது. அதுவும் ஒரே நாளில் கோடி நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய பார்வதியின் சக்தி மந்திரம் இது. அப்படிப்பட்ட ரொம்பவும் அற்புதமான இந்த பார்வதியின் மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே இன்று ஆடித்தபசு நாளன்று பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.